வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார் கள்ளழகர். கோவிந்தா கோஷம் விண்ணை பிளக்க விழாக்கோலம் பூண்டது மதுரை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் முர்மு. டெல்லியில் நடைபெற்ற விழாவில் விருதாளர்கள் கௌரவிப்பு. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காக தான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. பிரதமர் மோடியின் வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவோம். தேர்தல் ஆணையத்தை அணுகவுள்ளதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அறிவிப்பு. வெறுப்பும் பாகுபாடும் தான் மோடியின் அசலான உத்தரவாதங்கள். சமூக வலைதள பக்கத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு ஆஜராக பத்து நாட்கள் அவகாசம் கோரி நயினார் நாகேந்திரன் கடிதம். குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு. காங்கிரஸ் வேட்பாளர் வேட்புமனு நிராகரிப்பு. மற்ற வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை வாபஸ் பெற்றனர். செயலியில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் வாக்குப்பதிவு சதவீதம் தெரிவிக்கப்பட்டதால் மாறுபாடு. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கம். கர்நாடகாவில் முன்னாள் அமைச்சர் கே எஸ் ஈஸ்வரப்பாவை கட்சியிலிருந்து நீக்கியது மாநில பாஜக. ஷிமோகா தொகுதியில் எடியூரப்பாவின் மகனை எதிர்த்து போட்டியிடும் நிலையில் அதிரடி நடவடிக்கை. இன்சுலின் கேட்கவில்லை என்று திகார் சிறை நிர்வாகம் கொடுத்த அறிக்கை பொய்யானது. சிறை கண்காணிப்பாளருக்கு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் எழுதிய கடிதத்தில் குற்றச்சாட்டு. நாமக்கல்லில் உள்ள கோழி பண்ணைகளில் நோய் தடுப்பு நடவடிக்கை தீவிரம். கேரளாவில் பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை. தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தைவானில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கம். கட்டிடங்கள் குலுங்கியதால் தூக்கம் தொலைத்த மக்கள். I P L தொடரின் முப்பத்தி எட்டாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணி அபார வெற்றி. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வீழ்த்தி அசத்தல். இன்றைய I P L போட்டியில் சென்னை மற்றும் லக்னோ அணிகள் பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று அதிகாலை நடைபெற்றது. தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார் கள்ளழகர். கோவிந்தா கோஷம் விண்ணை பிளக்க கள்ளழகர் மீது தண்ணீரை பீய்ச்சி அடித்து மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். மக்கள் வெள்ளத்தால் மதுரையே விழாக்கோலம் பூண்டது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை டெல்லியில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி, பின்னணி பாடகி உஷா உதுப், உத்தரப்பிரதேச முன்னாள் ஆளுநர் ராம் நாயக் உள்ளிட்டோருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. பிரபல டென்னிஸ் வீரர் ரோஹன் போபண்ணா, தமிழகத்தைச் சேர்ந்த நாதஸ்வர கலைஞர் சேஷம்பட்டி சிவலிங்கம், எழுத்தாளர் ஜோடி குருஸ் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, நடனக் கலைஞர் பத்மா சுப்பிரமணியம் ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. இதேபோல் மறைந்த சமூக சேவகர் பிந்தேஸ்வர் பதக்கிற்கும் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளது. மறைந்த தமிழக முன்னாள் ஆளுநர் பாத்திமா பீவி, தேமுதிக முன்னாள் தலைவர் விஜயகாந்த், நடிகை வைஜெயந்தி மாலா, நடிகர் சிரஞ்சீவி ஆகியோருக்கு மற்றொரு நாளில் பத்ம விருது வழங்கப்படவுள்ளது. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காகவே தாம் பணியாற்றிக் கொண்டிருப்பதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். ராஜஸ்தானில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசியபோது, அதிக பிள்ளைகள் பெற்றுக் கொள்பவர்களுக்கும் ஊடுருவிய முஸ்லிம்களுக்கும் உங்கள் செல்வத்தை கொடுக்கப் போகிறீர்களா என்றும் கேள்வி எழுப்பினார். அவருடைய பேச்சு சர்ச்சையாகி எதிர்ப்புகள் எழுந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பிரதமர் மோடி பேசினார். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காகவே தாம் பணியாற்றிக் கொண்டிருப்பதாகவும் சவுதி இளவரசரிடம் பேசி இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்கான கோட்டாவை அதிகரித்துக் கொடுத்ததாகவும் பிரதமர் மோடி கூறினார். பிரதமர் மோடியின் வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்தை அணுகுவோம் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியின் ராஜஸ்தான் பிரச்சார பேச்சு நாடு முழுவதும் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் அப்பட்டமான வெறுப்பு பேச்சை தேர்தல் ஆணையம் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். மோடியின் நச்சு பேச்சு இழிவானது, மிகவும் வருத்தத்திற்குரியது என்றும் தமது வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். சமூக ரீதியில் பின்தங்கியவர்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரத்தில் உரிய பங்கை பெறுவதை பிரதமர் மோடி தடுக்கிறார் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். வேலூர் மக்களவைத் தொகுதியில் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எட்டு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூவுக்கு அந்த தொகுதி பாஜக வேட்பாளர் ஏ சி சண்முகம் கடிதம் எழுதியுள்ளார். அந்த வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு முறையாக நடைபெறாத சூழ்நிலையை திமுகவினர் ஏற்படுத்திவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களுக்கு நல்லது செய்து தன்னை அரசியலுக்கு வரவிடாமல் செய்யுங்கள் என அரசியல் கட்சியினரை நடிகர் விஷால் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இருபத்தி ஆறு வந்து நான் வரேன்னு நான் சொல்லியிருக்கேன். இருபத்தி ஆறு என்னை வர விடாதீங்க. நீங்கள் நல்லது பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பாட்டு நடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், ஓயாமல் சொல்லிட்டு இருக்கேன். இருபத்தி ஆறில் நீங்கள் ஏன் வந்து இன்னொருத்தருக்கு வந்து வழி கொடுக்குறீங்க? எல்லாரும் நல்லது தானே செய்கிறதுக்கு வரீங்க. நீங்கள் நல்லது செஞ்சு மு முடிச்சிட்டிங்கன்னா நாங்கள் ஏன் வந்து எங்கள் தொழிலை விட்டு உங்கள் தொழிலை நோக்கி வ வந்துட்டு இருக்கோம்? திமுக செயல்பாடோ இல்லை அதிமுக செயல்பாடோ அப்படியெல்லாம் வந்து குறிப்பிட்டு நான் சொல்லலை. நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் நீங்கள் ஒரே ஒரு கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் மக்களோட அடிப்படை வசதிகள். அவங்க பென்ஸ்கார் கேட்கல.
சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் விசாரணைக்கு ஆஜராக பத்து நாட்கள் அவகாசம் கோரி பாஜக நிர்வாகி நயினார் நாகேந்திரன் தாம்பரம் காவல் நிலையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த விவகாரத்தில் பணப்பரிமாற்றம் நடந்தது தொடர்பாக சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே நயினார் நாகேந்திரனுக்கு இந்த வழக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என சட்ட வல்லுநர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சதவீதத்தில் மாறுபாடு ஏற்பட்டது ஏன் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கமளித்துள்ளார். செயலியில் பதிவேற்றம் செய்த தகவல்களின் அடிப்படையில் வாக்கு சதவீதம் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை வழங்கப்பட்டதாகவும் அது தோராயமானது என்றும் தெரிவித்த அவர், செயலியில் கிடைத்த தகவல் அடிப்படையில் சதவீதத்தை அளித்த காரணத்தால் தான் மாறுபாடு ஏற்பட்டதாகவும் கூறினார். இதேபோல் வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் விடுபட்டது தொடர்பான புகார்கள் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு முன்பாகவே பாஜக தனது முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளது. குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் வரும் தேர்தலை சந்திக்காமலேயே போட்டியின்றி தேர்வாகிறார். அங்கு போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்த காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. எட்டு சுயேட்சைகள் உட்பட பிற கட்சி வேட்பாளர்களும் தங்கள் வேட்புமனுவை வாபஸ் பெற்றதால் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு செய்யப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கர்நாடகாவில் பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான கே எஸ் ஈஸ்வரப்பாவை கட்சியிலிருந்து ஆறு ஆண்டுகளுக்கு நீக்கி மாநில பாஜக அதிரடி முடிவை எடுத்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் ஹாவேரி தொகுதியில் தனது மகனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் அதிருப்தி அடைந்த ஈஸ்வரப்பா முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவை தொடர்ந்து விமர்சித்து வந்தார். அத்துடன் ஷிமோகா மக்களவைத் தொகுதியில் எடியூரப்பாவின் மகன் பி ஒய் ராகவேந்திராவை எதிர்த்து ஈஸ்வரப்பா போட்டியிடுகிறார். இந்த நிலையில் மாநில பாஜக அவரை கட்சியிலிருந்து ஆறு ஆண்டுகளுக்கு நீக்கியுள்ளது. ஒவ்வொரு கட்ட மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக வெப்பநிலை நிலைமையை கண்காணிக்க தேர்தல் ஆணையம் குழு அமைத்துள்ளது. தேர்தல் ஆணையம் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் மற்றும் வானிலை மைய அதிகாரிகள், தேசிய பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள், மத்திய சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவுக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு வானிலை மாற்றம் குறித்து கூட்டுக்குழுவினர் ஆய்வு செய்ய முடிவு செய்யப்பட்டது. வெப்ப அலை காரணமாக தேர்தலுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவற்றை களையவும் உதவிகளை வழங்கவும் மாநிலங்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்திற்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் உக்கிரம் அதிகரித்து வரும் நிலையில் நேற்றைய தினம் பதினான்கு இடங்களில் வெயில் சதம் அடித்தது. இந்த நிலையில் அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதால் குடிநீர் பஞ்சம் ஏற்படுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் இதனை மறுத்துள்ளனர். சென்னையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பில்லை என்றும் அடுத்த பருவமழை வரை தேவையான அளவு குடிநீர் ஏரிகளில் கையிருப்பு உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரளாவில் பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாமக்கல்லில் உள்ள கோழிப் பண்ணைகளில் நோய் தடுப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் உள்ள கோழிப் பண்ணைகளை கண்காணிக்க கால்நடை மருத்துவர்கள் தலைமையில் நாற்பத்தி ஏழு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிப்பு எதுவும் பதிவாகவில்லை என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட ஐந்து பேரின் நீதிமன்ற காவலை டெல்லி சிறப்பு நீதிமன்றம் மே ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே பறிமுதல் செய்யப்பட்ட கார்களை விடுவிக்க கோரி ஜாஃபர் சாதிக் தாக்கல் செய்த மனு மே ஒன்றாம் தேதி விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்சுலின் கேட்கவில்லை என்று திகார் சிறை நிர்வாகம் பொய்யான அறிக்கையை கொடுத்துள்ளதாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் திகார் சிறை கண்காணிப்பாளருக்கு எழுதிய கடிதத்தில் தங்கள் அறிக்கையின் பொய்யான கூற்றை படிக்க வருத்தமாக இருக்கிறது என்று கூறியுள்ளார். கடந்த பத்து நாட்களாக இன்சுலின் பிரச்சினையை தொடர்ந்து எழுப்பி வருகிறேன் என்றும் கெஜ்ரிவால் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆந்திர மாநிலம் காளஹஸ்தியில் கோவிலுக்கு காணிக்கையாக வந்த வெள்ளி நகையை எம் எல் ஏ மதுசூதன் ரெட்டி விற்பனை செய்ததாக அவருடைய ஆதரவாளரே பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கோவிலுக்கு காணிக்கையாக வந்த நகைகளை தணிக்கை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ள ஹேமந்த் ரெட்டி மதுசூதன் ரெட்டியின் நில ஆக்கிரமிப்பு குறித்த விவரங்களை வெளியிட இருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதால் போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் தம்பதிக்கு லண்டனில் ஜூலை மாதம் திருமணம் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் திருமணத்திற்கு முந்தைய விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பிரபலங்கள் பங்கேற்றனர். இந்த நிலையில் லண்டனில் உள்ள ஸ்டோக் பார்க் எஸ்டேட்டில் ஜூலை மாதம் திருமணம் நடைபெறவுள்ளதாகவும் மூன்று நாட்கள் விழா நடைபெறும் வகையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தைவானில் அடுத்தடுத்து லேசான நிலநடுக்கங்கள் உணரப்பட்ட நிலையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களும் தொடர்ந்து ஏற்பட்டு வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஹூவாலியன் கவுண்டி ஹால் பகுதியில் முதலில் லேசான நிலநடுக்கம் உணரப்பட்டது. தொடர்ந்து நள்ளிரவில் ஆறு ஆறு புள்ளி ஒன்று என்ற ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் கட்டிடங்கள் குலுங்கின. பொதுமக்கள் தங்களது தூக்கத்தை தொலைத்து வீதிகளில் தஞ்சமடைந்தனர். I P L தொடரில் நேற்று நடைபெற்ற முப்பத்தி எட்டாவது லீக் போட்டியில் மும்பை அணியை ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து பதினெட்டு புள்ளி நான்கு ஓவரில் நூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. அந்த அணியின் தொடக்க வீரர் ஜெய்ஸ்வால் அறுபது பந்துகளில் நூற்றி நான்கு ரன்கள் எடுத்து வெற்றிக்கு வித்திட்டார்.
I P L தொடரில் இன்றைய போட்டியில் சென்னை மற்றும் லக்னோ அணிகள் மோதுகின்றன. சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தில் சென்னையும் ஐந்தாவது இடத்தில் லக்னோவும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார் கள்ளழகர். கோவிந்தா கோஷம் விண்ணை பிளக்க விழாக்கோலம் பூண்டது மதுரை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் முர்மு. டெல்லியில் நடைபெற்ற விழாவில் விருதாளர்கள் கௌரவிப்பு. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காக தான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. பிரதமர் மோடியின் வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவோம். தேர்தல் ஆணையத்தை அணுகவுள்ளதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அறிவிப்பு. வெறுப்பும் பாகுபாடும் தான் மோடியின் அசலான உத்தரவாதங்கள். சமூக வலைதள பக்கத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு ஆஜராக பத்து நாட்கள் அவகாசம் கோரி நயினார் நாகேந்திரன் கடிதம். குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு. காங்கிரஸ் வேட்பாளர் வேட்புமனு நிராகரிப்பு. மற்ற வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை வாபஸ் பெற்றனர். செயலியில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் வாக்குப்பதிவு சதவீதம் தெரிவிக்கப்பட்டதால் மாறுபாடு. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கம். கர்நாடகாவில் முன்னாள் அமைச்சர் கே எஸ் ஈஸ்வரப்பாவை கட்சியிலிருந்து நீக்கியது மாநில பாஜக. ஷிமோகா தொகுதியில் எடியூரப்பாவின் மகனை எதிர்த்து போட்டியிடும் நிலையில் அதிரடி நடவடிக்கை. இன்சுலின் கேட்கவில்லை என்று திகார் சிறை நிர்வாகம் கொடுத்த அறிக்கை பொய்யானது. சிறை கண்காணிப்பாளருக்கு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் எழுதிய கடிதத்தில் குற்றச்சாட்டு. நாமக்கல்லில் உள்ள கோழி பண்ணைகளில் நோய் தடுப்பு நடவடிக்கை தீவிரம். கேரளாவில் பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை. தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தைவானில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கம். கட்டிடங்கள் குலுங்கியதால் தூக்கம் தொலைத்த மக்கள். I P L தொடரின் முப்பத்தி எட்டாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணி அபார வெற்றி. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வீழ்த்தி அசத்தல். இன்றைய I P L போட்டியில் சென்னை மற்றும் லக்னோ அணிகள் பலப்பரீட்சை. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.